விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜூனா அரசியல் ரீதியாக அடுத்து என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பார்க்கப்படுது. அவர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைவார் அப்படிங்கிற ஒரு தகவலும் பரவிட்டு வருது. தகவல்கள் தான் பரவிட்டு வருது. ஆனால் இதை பற்றி விஜயோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போறோம். கடந்த 14ஆம் தேதி லாட்ரி மார்டினுக்கு தொடர்புடைய அவரது வீடு, அலுவலகங்கள் மட்டும் இல்லாமல் மார்டினோட மருமகனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான ஆதவ் அர்ஜூனா வீட்டிலும் அமலாக்கத்துறை தீவிரமாக சோதனை நடத்தினாங்க. ரொம்ப பெரிய அளவில் அதிகாரிகள் தீவிரமாக களமிறங்கி ரெய்டு நடத்தினாங்க. அதிகாலையிலே அதிகாரிகள் தமிழ்நாடு முழுவதும் லாட்ரி அதிபர் மார்டினுக்கு சொந்தமான எல்லா இடங்களுக்கும் போகிறாங்க. ஒரே நேரத்தில் அவங்களுக்கு சொந்தமான இடங்கள் எல்லாம் ரெய்டு நடத்துகிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் லாட்ரி மார்டின் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக அமலாக்கத்துறை நடத்தும் ரெய்டுக்கு பின்னணியில திமுகவோட அழுத்தம் இருக்கிறதா சொல்லப்பட்டது. முக்கியமா சென்னை தேனாம்பேட்டை கஸ்தூரி ரங்கன் சாலையில் இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் லாட்ரி அதிபர் மார்டினின் மருமகனுமான ஆதவ் அர்ஜூனா வீட்டில் அமலாக்கத்துறை சார்பாக சோதனை நடந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஆதவ் அர்ஜூனா விஜய் கட்சியில இணைய போறாரோ அப்படிங்கிற ஒரு தகவல் வதந்தி தீயா பரவிட்டு இருந்தது. விசிகாவில இருந்து அவர் 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்க காரணத்தினால ஆதவ் அர்ஜூனா ட்ராக் மாறி விஜய் பக்கம் போகவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த நூல் வெளியீட்டு விழா மேடையில விஜயை ஆதவ் அர்ஜூனா அந்த அளவுக்கு புகழ்ந்து பேசினாரு. இங்க கதவு மூடப்பட்டா கதவு அங்க திறந்திருக்கு, அங்க போயிடலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை தான் அப்படி பேசியிருப்பார் போல. ஆனா விஜயோட நிலைப்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, விஜய் கூட நெருக்கம் அப்படிங்கிறத தாண்டி பொருளாதார ரீதியா விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஒரு ஆள் தேவை. சினிமாவில் அவர் சம்பாதித்த பணத்தை வச்சு நிச்சயமா அரசியல் கட்சியை நடத்த முடியாது. தேர்தல் நிதிக்காகவும் தேர்தல் வியூகங்களுக்காகவும் விஜய் நம்பிக்கையான நிறைய ஆட்களை தம் பக்கத்துல வச்சுக்கணும். ஏன்னா இப்போ விஜய்க்கு அட்வைஸ் கொடுக்குறவங்க, தேர்தல் வியூகங்களை சொல்றவங்க எல்லாமே அவருக்கு தவறான ஒரு வழிகாட்டுதல் தான் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சமீபத்தில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். உதாரணத்துக்கு அந்த வெள்ள நிவாரணம், அந்த விஷயம் பயங்கரமா விஜய்க்கு பேக் ஃபயர் ஆச்சு. இவர் களத்துக்கு போக மாட்டாராம், ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் இவரை தேடி வரணுமா, இது என்னடா நியாயம், இது அரசியல்வாதிக்கு அழகா அப்படிங்கிற அளவுக்கு அவர் மேல விமர்சனம் வந்தது. அந்த விஷயத்துல விஜய் கொஞ்சம் அப்செட்டா இருந்தது என்னவோ உண்மைதான். விஜய் வாண்டடா வந்து அந்த வேலையை பண்ணியிருக்க மாட்டார். அறிவுரை சொல்றேன்னு அதில் பாதாளத்துக்கு விஜயோட அரசியலை தள்ளுற மாதிரியான ஐடியாக்களை தான் வந்து விஜய் சுத்தி இருக்கவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதனால விஜய்க்கு நல்ல தேர்தல் வியூகங்களை அமைச்சு கொடுக்குற மாதிரி நம்பிக்கையான ஒரு ஆள் இப்போதைக்கு தேவைப்படுது. ஏற்கனவே ஆதவ் அர்ஜூனா அந்த வேலையை தானே பார்த்துட்டு இருந்தாரு. அவரோட பேச்சிலையும் வந்து அந்த அளவுக்கு தெளிவு இருந்தது. அதனால விஜய் கூட ஆதவ் அர்ஜூனா இருந்தா அது விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பலம் தான். பொருளாதார ரீதியிலும் சரி, அரசியல் ரீதியிலும் சரி, அது அவருக்கு ஒரு பிளஸ் தான். ஆனா விஜய் அவரை சேர்த்துக்கணுமே. இந்த நிலையில தான் விஜய்க்கு நெருக்கமான சிலர் ஆதவ் அர்ஜுனாவை நம்ம கட்சியில சேர்க்க வேண்டாம்னு சொல்லி ஆலோசனை கொடுத்துருக்காங்களாம். அவரை நம்ம கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு அரசியல் ரீதியா பலம் கிடைக்கும், தேர்தல் ரீதியா நிதி கிடைக்கும். ஆனா நாம் ஊழலை எதிர்க்கிறோம்னு பேசிட்டு, வாரிசு அரசியலை எதிர்க்கிறோம்னு பேசிட்டு அமலாக்கத்துறை புகார்ல சிக்கியிருக்க ஒருத்தரை நம்ம கட்சிக்குள்ள சேர்த்தோம்னா அது நமக்கு கெட்ட பேரை தான் கொடுக்கும். அது நமக்கு எதிராகவே திரும்பிடும். அதுக்கப்புறம் நம்ம ஊழலை எதிர்த்து பேசுறதுக்கு எந்த தகுதியும் நமக்கு இருக்காது. அதனால ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சிலர் அறிவுரை சொல்லிட்டு வராங்களாம். ஆதவ் அர்ஜூனா வீட்டில் நடந்த ரெய்டு திமுக கட்சியோட அழுத்தத்தினால தான் நடந்துச்சுன்னு சொன்னாலும் ரெய்டு ரைடு தானே.
அதிகமான ஊழல் யார் பண்றாங்களோ அவங்க வீட்டுக்கு தானே ரெய்டு போகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆதவ் அர்ஜுனாவோட மாமனார் மற்றும் அவர் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸாக தான் பார்க்கப்படுது. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனாவை விஜய் தன்னோட கட்சியில சேர்த்துக்கிட்டாருன்னா, விஜய் ஏற்கனவே ஏகப்பட்ட விமர்சனங்களுக்கு உள்ளாகிட்டு வராரு. அதுல ஒன்னா ஆதவ் அர்ஜுனா விஷயமும் அடங்கிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஊழலை பத்தி பேசிட்டு ஊழல் பண்றவனையே வந்து உங்க கட்சிக்குள்ள வச்சிருக்கீங்களே அப்படின்னு கண்டிப்பா விஜய்க்கு விமர்சனங்கள் எழும். அவர் ஊழல் எல்லாம் பண்ணல, ஏதோ மேலெடுத்த அழுத்தம் காரணமாக தான் வந்தாங்கன்னு சொல்லி சமாளிச்சாலும் பரவலா ஊழல் பண்றவங்க வீட்டில் தானே அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துவாங்க. அப்படின்னா ஊழல் நிரூபணமாகாத நிலையில எப்படி அமலாக்கத்துறை அவங்க வீட்டில் ரெய்டு போவாங்க? அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படிப்பட்ட தப்பான ஒரு ஆளை தேவைக்காக நீங்கள் உங்கள் கட்சியில் இணைச்சிக்கிட்டு ஊழலை பற்றி எப்படி நீங்கள் பேசலாம் அப்படிங்கிற விமர்சனம் நிச்சயமாக விஜய் மேலே வரும். அதனால எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான் விஜய் முடிவெடுப்பார். ஆனால் ஒரு விஷயம், சரியான அரசியல் ஆலோசகர் விஜய்க்கு இப்போ தேவை. அதே நேரம் ஆதவ் அர்ஜுனாவோட அலுவலகமும் அவரோட மாமனாரும் அமலாக்கத்துறையினரோட கண் பார்வைக்குள்ள இருக்கிறதால விஜய் கொஞ்சம் யோசிப்பாரு. ஆனாலும் அரசியல் இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சு ஆதவ் அர்ஜுனாவை கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எது நடந்தாலும் எல்லாத்துக்கும் காலம்தான் பதில். பொறுத்திருந்து பார்ப்போம்.